காலையில் டிஃபனுக்கு பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சப்பாத்தி செய்ய போகிறோம். அது எப்படி சப்பாத்தினா மாவு சப்பாத்தி போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு டிஷ் செய்ய போகிறோம். இப்போ பாருங்கள், நான் சப்பாத்திக்கு நல்லா மாவு பிசைஞ்சிட்டேன். சப்பாத்திக்கு பார்த்திங்கன்னா நல்லா இப்போ பாருங்கள், இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கும் சப்பாத்தி மாவு. நான் ஒரு கப்பு சின்ன கப்புக்கு ஒரு கப் கோதுமை மாவு போட்டுட்டு கொஞ்சமாக சால்ட்டு போட்டு கொஞ்சமாக தண்ணி வந்து சுடு தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கடைசியில் பிசைஞ்சிட்டு ஒரு அரை டீஸ்பூன் போல் ஆயில் ஊற்றி பிசைஞ்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி வரும் சப்பாத்திக்கு. சப்பாத்திக்கு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் இலக்கமாக இருந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாவும் சாஃப்டாக இருக்கும் சப்பாத்தி. அதுக்கு பாருங்கள், நான் வந்து சைடிஷ் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய வெங்காயம், ஒரு 2 சின்ன தக்காளி, ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சப்பாத்தி மாவை நான் பார்த்திங்கன்னா 4 உருண்டையாக பகுந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை தேய்ச்சிட்டு சப்பாத்தி போட்டு எடுத்துக்கிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ சப்பாத்தி போட்டாச்சு. இப்போ நம்ம பெரட்டி விட்டுக்கலாம். ரொம்ப சாஃப்டாக இருக்கும் பார்த்துக்கோங்க சப்பாத்தி. இப்போ பாருங்கள், அடுத்து சப்பாத்தி போட்டாச்சு. இப்போ பெரட்டி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், 4 சப்பாத்தியுமே டக்குன்னு போட்டாச்சு. இப்போ பாருங்கள், 1 2 3 4 சப்பாத்தி. 4 சப்பாத்தியும் டக்குன்னு போட்டோம். ரொம்ப சாஃப்டாக இருக்கும் சப்பாத்தி. இப்போ இதை நம்ம என்ன பண்ணுறோன்னா சப்பாத்தியை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தக்காளி வெங்காயம் எல்லாம் போட்டு நம்ம வந்து சப்பாத்தி தொக்கு சப்பாத்தி இது முட்டை சப்பாத்தி போட போகிறோம். வாங்க பார்க்கலாம். சப்பாத்தியை ரெண்டாக ரோலாக இது பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதில் வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி இது பண்ணுறதுக்கு ஃப்ரை பண்ணுறதுக்கு நான் 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு போட்டிருக்கேன். இப்போ எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு தக்காளி, 2 தக்காளி, சின்ன தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கிட்டேன். இப்போ பாருங்கள், சப்பாத்தியை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிட்டுருக்கு. இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம், கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கட்டும் இன்னும் கொஞ்சம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் போல் சாம்பார் தூள் போட்டுக்கலாம். இதில் கறி மசாலா தூள் போடணுன்னா போட்டுக்கோங்க, நான் எதுவுமே போடல, வெறும் சாம்பார் தூள் மட்டும் போட்டு அப்படியே நான் வந்து கிண்டி விட்டுட்டு இதை அப்படியே ஒரு முட்டை உடச்சி ஊற்றலாம், ஊற்றிடணும். ஆனால் கொஞ்சமாக பார்த்திங்கன்னா அந்த தக்காளி வெங்காயம் மசால் வாடை போகிறதுக்காக ஒரு சும்மா ஒரு 1/4 டம்ளர் கம்மியாகவே தண்ணி ஊற்றிக்கோங்க. அது நல்லா வெந்து வற்றினோடனே அதுக்கப்புறம் நம்ம இது பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். ஒவ்வொருத்தவங்க தண்ணி ஊற்ற மாட்டாங்க, நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றுவேன். ஏன்னா ரொம்பையும் வர வரன்னு இருந்தால் நல்லா இருக்காது. இப்போ ஒரு முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம், சூப்பராக இருக்கும். இப்போ இந்த முட்டையை பார்த்திங்கன்னா நல்லா கிளறிட்டு அதுக்கப்புறமா நம்ம சப்பாத்தி போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் 3 சப்பாத்தி தான் இந்த மாதிரி லேயர் லேயராக கட் பண்ணி வச்சுருக்கேன். 4 தான் போட்டேன், ஆனால் நிறையா இருக்குது, அதனால் போதும் ஒரு சப்பாத்தி எடுத்து வச்சிட்டேன்.
இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம பரோட்டா மாதிரியே போட்டோம்னா சூப்பராக இருக்கும். வெறும் சப்பாத்தி நம்ம டெய்லி தக்காளி தொக்கு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நம்மளுக்குமே ஒரு டைம் ஏதோ ஒரு நாளைக்கு நல்லா சாப்பிட்றதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா கிளறிக்கலாம். இதுவுமே நல்லா ஒரு முட்டை இது மாதிரி வரணும். பொடி மாஸ் மாதிரி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம போடணும். இந்த மாதிரி பொடி மாஸ் மாதிரி நல்லா வந்துருச்சு. கொஞ்சம் அந்த கிரேவி இருக்கணும், இல்லைன்னா நல்லா இருக்காது. ஏன்னா நம்ம பரோட்டாவில் பார்த்திங்கன்னா சால்னா ஊற்றுவோம், இதில் நம்ம சால்னா ஊற்ற மாட்டோம். அதனால் பார்த்திங்கன்னா சப்பாத்தி போட்டுட்டு சப்பாத்திக்கு உப்பு நம்ம சேர்த்துருக்கோம். அதனால் வந்துட்டு நான் வந்து கிரேவிலே உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதை நம்ம நல்லா பொறுமையாக கிண்டிக்கலாம். நானே வீடியோ எடுக்கிறதுனால நான் கிண்டிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ சூப்பரான கொத்து சப்பாத்தி நம்ம வீட்டில் ரெடி ஆயிடுச்சு. முட்டையெல்லாம் போட்டு சூப்பரான கொத்து சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு பார்த்துக்கோங்க. நான் சப்பாத்தி ஒரு நாளைக்கு பார்த்திங்கன்னா நைட்டு போட்டு வச்சு காலையில் நம்ம செய்வோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் சரி இந்த மாதிரி டெய்லி தக்காளி தொக்கா நம்ம செய்கிறதுக்கு இந்த மாதிரி செய்யலாம் அப்படின்ட்டு செஞ்சுருக்கேன். இந்த ரெசிபி பார்த்துக்கோங்க. நான் வீடியோ போடுற பெரிய வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம வீட்டில் இன்றைக்கி ஒரு சூப்பரான கொத்து சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. முட்டை ஃப்ரை, முட்டை எல்லாம் போட்டு தக்காளி வெங்காயம் எல்லாம் வதக்கிட்டு சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.